Hi friends, welcome to Prajan Lifestyle. இன்றைக்கி இப்போ நம்ம பார்க்க போகிற டிஷ் வாழைப்பழம் லட்டு. இதுக்கு தேவையான பொருட்கள்: வாழைப்பழம் மூன்று, பிரெட் க்ரம்ஸ், முந்திரி பவுடர் ஆக்குனது, சர்க்கரை, நெய். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் நெய்யை ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதும் அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை மிக்ஸ் பண்ணுங்கள். வாழைப்பழத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. நல்லா மசிஞ்சதும் அதில் ஏலக்காய் சுகரை வந்து பவுட்ரு பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்து சுகர் ரெண்டு கப்பு, அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலருக்காக போடுறோம். மஞ்சத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லோ கலரில் வந்ததும் இதில் அரைச்சி வச்ச முந்திரியை மிக்ஸ் பண்ணுங்கள். அரைச்சி வச்ச முந்திரியை மிக்ஸ் பண்ணி ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து கலந்து விடுங்க. நல்லா கலந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விடுங்க.
கொஞ்ச நேரம் ஆற விட்டு அதில் பிரெட் க்ரம்ஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி கையில் ஒட்டி பாருங்கள். அதில் வந்து இது வந்து ஒட்டாமல் வரும். அப்போது அதை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக லட்டு சைஸுக்கு பிடிச்சிக்கோங்க. ஒரு கடாயில் நெய், வீட்டில் நம்ம பணியாரம் செய்கிற கடாயில் யூஸ் பண்ணலாம். நெய்யில் உருட்டி வச்ச உருண்டையை அதில் போட்டு நல்லா பொரிச்சு எடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிஞ்சதும் சுவையான வாழைப்பழ லட்டு தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.